Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இன்றே சகலத்திற்கும் விடுதலை. ஆதார வசனம் ஏசாயா 26ஆம் அதிகாரம் 12வது வசனம். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களே, ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறார்கள் என்றால் 4 பேருக்கும் ஒரு மனதின் ஆவி இல்லாமல் 4 வித்தியாசமான முடிவுகளை எடுத்து நடந்தால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? 4 பேரும் ஒன்று சேர்ந்து ஒரே கருத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்தால் அந்த குடும்பம் பரலோகத்தை பூலோகத்தில் காணலாம். நம்முடைய காரியங்கள் என்ன, எப்படி நடத்த வேண்டும், பாதை என்ன, சித்தம் என்ன, திட்டம் என்ன என்பவைகள் நமதை வழிநடத்தும் தலைவனும் தகப்பனுமாகிய கர்த்தருக்கு மட்டுமே தெரியும். அவர் நம்மை சர்வாதிகாரியாக எதேச்சதிகாரியாக நம்மை நடத்துவதில்லை. நம்மை மதிக்கிறார், நமது சுயத்துக்கு மரியாதை கொடுக்கிறார். நம்முடைய விருப்பங்கள், ஆசைகள், நினைவுகள் இவைகளை கருத்தில் கொள்ளாமல் இல்லை. இதற்கு சாட்சி எரேமியா 29ஆம் அதிகாரம் 11வது வசனம். எல்லாவற்றையும் அறிவேன், அதை தீமைக்கல்ல நன்மைக்கேத்தான் என்கிறார். நீதிமான்களாகிய நம்முடைய ஆசைகள் நியாயமானவைகள் என்றுதான் அங்கீகரித்துக் கொள்கிறார். நீதிமானுடைய விருப்பம் கொடுக்கப்படும் என்கிறார். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமானை பசியினால் வருந்த விடார். அப்படி என்றால் அவருடைய தேவைகள், அந்த தேவைகளை ஏங்கி ஏங்கி ஏக்கம்படக விடைய மாட்டார். நீதிமான்களுக்குரிய கணம் ஆசீர்வாதங்களை ஒரு பேப்பரில் எழுதி வைத்து அதன் மீது கை வைத்து இப்படியே நீதிமானாகி எனக்கு நடக்கும், நடக்கட்டும் என்று விசுவாசத்தோடு தொடர்ந்து ஜெபியுங்கள். நீங்களும் நீதிமான்களைப் போல நடந்து கொள்ளுங்கள். அப்படியே அனைத்தும் நடக்கும். ஹல்லேலூயா. நமக்கு அவசியமான பொருள்கள், தேவைகள், வீட்டிற்குள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து மதித்து சுகம் மதித்து நடக்கிறதல், காரியங்கள் எல்லாம் சரியாக நடத்தல், வேலையில் ஒரு திருப்தி, சமாதானம், பிள்ளைகள் கீழ்ப்படிதலோடு நடத்தல், இப்படி வாழ்வின் பல கூறுகள் எல்லாம் நேர்மறையாக நடக்கும் பட்சத்தில் நாம் மகிழ்கிறோம். பூரண சமாதானம் என்கிறோம். கர்த்தர் எங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார் என்பது போல நமது எண்ணங்கள், பேச்சுக்கள் இருக்கின்றன. இவைகளில் குறைவுகள், மாறுபடுதல், எதிர்மறை தாக்கம் வரும்போது கர்த்தர் நம் மீது கோபமோ என்ற நிலைக்கு வந்து விடுகிறோம். இல்லை, இல்லை, கர்த்தர் எப்போதும் நம்மை நேசிக்கிறவர் தான். அவர் தமது அன்பை கால சூழ்நிலைக்கு தக்கவாறு கூட்டவோ குறைப்பதோ இல்லை. அவரது இரக்கத்திற்கு முடிவே இல்லை. இது அவரது அன்பின் அடிப்படையில் பிறப்பது. சூழ்நிலையோ சாத்தானுடைய செயலோ நமது அஜாக்கிரதையினாலோ சில சமயங்களில் இப்படி எதிர்மறையான தாக்கம் வருகின்றன, நடக்கின்றன. நமக்கு மெத்தன போக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக, நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக எப்பொழுது இருக்க வேண்டும் என்பதற்காக கர்த்தர் இவைகளை சில சமயத்தில் அனுமதிக்கிறார்.
எதுவாக இருந்தாலும் நாம் எப்போதும் கர்த்தரையே முதன்மையாக முன்வைத்து அவரை தேடுவதில் பின்வாங்காமல் இருப்போம் என்றால், இதைத்தான் நாம் அவ்வப்பொழுது செக் பண்ணி கொள்ள வேண்டும். நாம் இப்படி இருக்கிறோமா என்று. கீழ்ப்படியாமல் போய்விட்டோமோ, தெரிந்தே தவறு செய்து விட்டோமோ என்று நம்மை நாமே உய்த்து ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடம் வந்துவிட வேண்டும். ஏதும் புரியவில்லை என்றால் அவரிடமே கேட்கலாம். தகப்பனே உணர்த்துங்கள், திரும்பிக் கொள்கிறேன், திருப்பிக் கொள்ளுங்கள் என்று நிச்சயமாக உணர்த்துவார். அவர் சுகத்தை, செழிப்பை, விடுதலையை, அமைதியை, சமாதானத்தை கட்டளையிடுகிற தேவன். தாவீது தவறு செய்து விட்டான். அதை அவனுக்கு உணர்த்தின போது மன்னிப்பு கேட்கிறான். சங்கீதம் 51 படியுங்கள். இதில் 8வது வசனத்தில் நான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும் என்று விண்ணப்பிக்கிறான். அவன் செய்த தவறினாலே ஆண்டவர் மன்னித்தாலுமே அவனுக்கு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, அதை சம்பாதிக்க முடியாது. ஆகவே எனக்கு அந்த சந்தோஷம் மகிழ்ச்சி கேட்கும்படி செய்யும் என்று விண்ணப்பிக்கிறான். ஆம், இவர் கட்டளை இடுகிறவர் என்பதை அவன் அறிந்திருந்தான். நாமும் அறிந்திருத்தல் அவசியம். வீட்டில் சில காரியங்கள் மாறுதலையாய் நடப்பதால் நிம்மதி இல்லை, அமைதி இல்லை என்றால் நாமும் இப்படி கேட்க வேண்டும். கேட்டால் கொடுக்கப்படும். இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி ஒரே இரவிலே வெளியே கொண்டு வந்தார். ஆம், ஒரு காலகட்டத்தை குறித்து வைத்திருக்கிறார். நமக்கும் ஒரு காலகட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த செய்தி எதற்காகத்தான் உங்களை கேட்க வைக்கிறார். அப்படி உங்கள் குடும்பத்தில், வேலையில், பிசினஸில் ஒரு மாபெரும் பிரேக் த்ரூ கொண்டு வர போகிறார், கட்டளையிடப் போகிறார். நிறைய உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டார். அவர் கட்டளையிடும்போது இதுவரை இந்த தடைகள் யாவும் மாயமாய் மறைந்துவிடும். கட்டளை கொடுப்பவர் வானத்தையும் பூமியை படைத்த தேவன். புதிய வழிகள் பிறக்கும். இதுவரை புலப்படாத பல காரியங்களை உங்களுக்கு புலப்பட, பார்க்க, செயல்பட வைப்பார். சத்துருவினால் வந்த சமாதான குறைவு என்றால் அவனுடைய முழு பலத்தையும் காட்ட அனுமதித்து பின் அவனை உங்கள் எல்லையிலிருந்து முற்றிலும் நீக்கிவிடுவார். பார்வோன் சேனையை அமிழ்த்தினது போல. அப்படியே மாறுதலையாகத்தான் கட்டளையிடுகிற தேவன் என்பதை உங்கள் வாழ்வில் அவன் செய்த காரியங்களை மாறுதலையாக காட்டப் போகிறார். யோபுவுக்கு நடந்தது போல, யோசேப்பிற்கு நடந்தது போல, தானியேலுக்கு நடந்தது போல, சங்கீதம் 65:7 சொல்வது போல எதிரியின் கூக்குரலை, அமளியை தன் ஒரே வார்த்தையில் அமர்த்தி போடுவார். இதுவரை சவால் விட்டு கொண்டிருந்தவனை நீங்கள் தேடினாலும் காண மாட்டீர்கள். துரத்துவார் இல்லாமல் ஓடி போய்விடுவான். இரண்டாவது, சூழ்நிலையினால் வந்த எதிர்விளைவாக இருந்தால் ஒன்று அந்த சூழ்நிலையை அகற்றுவார், அல்லது உங்களை அதிலிருந்து விடுவித்து வெளியே கொண்டு வந்து விடுவார்.
எப்பத்தான் விடிவோ வெளிச்சமோ என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்கிறார், இன்றே அனுகிரக காலம், இன்றே இரட்சணிய நாள். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, யாரையும் விரல் நீட்டி குற்றம் குறை சொல்ல வேண்டாம். இப்படிப்பட்ட நிலைக்கு நீதான் காரணம், நீதான் காரணம் என்று குறை சொல்ல வேண்டாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அவர் தானே சொன்னார், எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள் என்று. ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இப்படிப்பட்ட நிலையில் யாரேனும் இருப்பது தெரிய வந்தால் அந்த கஷ்டம் வேதனை எப்படி இருக்கும் என்று புரிந்த உங்களுக்கு, அறிந்த நீங்கள் அவர்களுக்காக முதலில் ஜெபியுங்கள். யோபு ஜெபித்தான் அல்லவா? தன் நண்பர்களுக்காக ஜெபித்தான் அல்லவா? பின் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இதுதான் விதைத்தல், அறுவடை நிச்சயம். இது நாம் செய்துதான் ஆக வேண்டும். எனக்கே ஆயிரம் கஷ்டம், எனக்கே பல பிரச்சனை என்று கூப்பாடு போட்டு கொண்டிருக்காமல் அதையெல்லாம் ஓரமாக தள்ளி வைத்துவிட்டு ஆண்டவர் ஸ்தோத்திரம் செய்ய சொல்லியிருக்கிறார், செய்யுங்கள். இப்படிப்பட்ட மக்களை காதில் உங்களுக்கு விழுந்தால் அவர்களுக்காக செபியுங்கள். இதுதான் விடுதலைக்கு அடையாளம், விடுதலைக்கு வழி. ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல, கண்ணீரை காண்கிற தேவன், எங்களுக்காக பரிதவிக்கக்கூடிய மகா பிரதான ஆசாரியர். இறையாதே, இம்மட்டும் நில், அமைதியாயிரு எங்கள் எதிர்மறையாக போய்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் அதிகாரம் கொடுக்கிற தேவன். இந்த செய்தியை கேட்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் இன்று விடுதலையை பெறுவோம், சமாதானம் பெறுவோம், அது நிலைத்திருக்கும். உம்முடைய நாமத்திற்காக வாழ்வோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.